காலத்தில் வந்து இன்னைய வரைக்கும் அதிமுகவில் அணி மாறாமல் பல பகுதி பல பதவி பதவிகளை வகித்திருந்தேன் என்ன இப்போ சமீபத்தில் ஜே சீனிவாசன் திட்டம் போட்டு எனக்காக பல தவறான கருத்துக்களை தவறான செயல்பாடுகளை செஞ்சு என் மேலே வீண் படி சுமத்தி என்னை கட்சி பதவி வந்து எடுத்துட்டாரு அவர் வந்து என்னை புதுசாக எடுக்கலை நான் ஒரு தேவேந்திர வேளாளர் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு இதுக்கு முன்னால் ஒரு வட்டச்சாளர் அதே மாதிரி நிற்கினார் அதற்கு முன்னால் ஒரு அணிச்சாளர் நிற்கினார் இப்போ என்ன நிற்கியிருக்காரு அவருக்கு வந்து முழுக்க முழுக்க எங்கள் சமுதாயத்தை பிடிக்கலை எங்கள் உழைப்பு என்னங்கிறது ரொம்ப பேர்த்துக்கு தெரியும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா நூற்றாண்டு விழா புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வளர்க்கும்போது அல்லும் பகலும் நாங்கள் ஒரு மூணு பகுதிச் செயலாளர் தான் வேலை பார்த்தோம் அன்றைக்கி நான் எம்ஜிஆர்மட்ட தலைவர் தான் அந்த அமைச்சர் அன்றைக்கி இருந்த அமைச்சர் எங்கள்கிட்ட பொறுப்பு கொடுத்தார் ஒரு நூற்றாண்டு விழா வந்து ஜி சாதாரண விஷய வேலை இல்லை அவ்வளோ பெரிய வேலையை ராப்பகலாக இருந்து நாங்கள் அதான் பண்ணணும் பொதுச் எடப்பாடியார் அவர்கள் என்னுடைய மாணவர் நான் காந்தி பகுதி ஆனவன திருச்சிலே கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் இருக்கிற மாதிரி ஒரு ஆட்களை வச்சு ஒரு பெரிய கல்வெட்டு வச்சு கொடி ஏற்றினேன் திருச்சியில் வேறு யாரும் அந்த கொடி அந்த மாதிரி ஏற்றலை இப்படி இது செஞ்சுருக்கேன் இன்னும் சொல்ல போனால் பிஹெச்சில் தெற்கு மாவட்டத்தில் குமாரனை ஒரு தலைவர் சிலை திறந்தார் போன வருஷத்தில் அந்த சிலைக்கு திறப்பு விழாவுக்கு என்னை போல் ஒரு மூணு பகுதிச்சாளர் போட்டு வேலை பார்க்க சொல்லி சொன்னார் ஏன்னா என்னுடைய அனுபவத்தை நான் கூட சொல்கிறேன் சாதாரணமாக இல்லை ஒரு இங்கேருந்து பிஹெச்எல் போயிட்டு வந்து ராப்பகலாம் அங்கே இருந்து தங்கி இந்த விழாவில் எங்கள் பொதுச்சாலை வந்து திறந்தார் அந்த மாதிரி நிறையா வேலைகள் இது நான் எடுத்து தான் சொல்கிறேன் இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு நாங்கள் பண்ணுறோம் கட்சிக்காக க ராப்பாலை உடைக்கிறோம் கருணாநிதி ஆட்சியில் கிட்டத்தட்ட பதினாலு முறை ஜெயிலி போயிருங்க கட்சிக்காக இப்போ கூட ஸ்டாலின் ஆட்சியில் கட்சிக்காக எனக்கு ஒரு ஏழு வழக்கு இருக்குது இப்படி கட்சிக்காக எவ்வளவோ குரல் கொடுக்குறோம் எங்களை ஏன் ஏன் எடுக்கிறேன்னு அவரை கேட்டால் ஏப்பா எடுக்கிறேன்னு கேட்டால் நீ இந்த ஜாதியை சேர்ந்தவங்க தான் உங்களுக்கு பவர் கொடுக்க கூடாது அடங்கியிருக்கிறதா இருன்றார் நாங்கள் எப்படி எங்களுடைய உழைப்பை எப்படி நாங்கள் மறைக்கிறது எங்களுடைய உழைப்பு என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் திருச்சியில் அத்தனை பேத்துக்குமே தெரியும் திருச்சியில் இருக்க அண்ணா திமுக கூட தெரியும் யாரை என்னது கேளுங்க இன்றைக்கி வந்து ஒரு பொருளாளர் ஒருத்தர் போட்டிருக்காரு இந்த பொருளாளர் எந்த கூட்டத்துக்கு வந்தார் எத்தனை போஸ்ட் அடிச்சிருக்கார் பதவிக்கு வர்றதுனால பதவியை வியாபாரம் இருக்காரு கட்சியை படுகொலிக்கு இருக்காரு இதெல்லாம் கேட்டால் ஜாதியை சொல்லி திட்டார் அதுக்கு நான் தனியாக ஒரு கேஸ் போட போகிறேன் அந்த அடுத்த கட்டம் ஆனால் கட்சியை படுகொலிக்கு தள்ளுறதுனால என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் காலகாலமாக கட்சியில் இருந்து வந்து சுமார் நாற்பது வருஷமாக அதிமுகங்கிற ஒரு இதில் தான் நான் வளர்ந்துருக்கேன் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த திருச்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கு தனி பொதுச்சாளர் அதிமுகவுக்கு எங்களுக்கெல்லாம் தலைவர் எடப்பாடி தான் ஆனால் திருச்சியை பொறுத்த வரைக்கும் தனி பொதுச்சாளர் சேலத்தில் ஒருத்தர் இளங்கோன்னு இருக்கார் அவரு தான் இதுக்கு எல்லாம் அவர் சொல்கிறது தான் கேட்குறாரு சீனியர் மினிஸ்டர்கள் எங்கள் பொறுப்பாளர் தங்கமணி என்ன இன்னும் சீனியர் பொறுப்பாளர் வேலுமணியன் இது மாதிரி ஆட்கள் சொல்கிறதெல்லாம் அவர் கேட்குறது இல்லை அந்த கட்சிக்காக இவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க அவர் மாவட்ட சேலத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர் சொல்கிறதாங்க கேட்குறாரு அவருக்கு ஒரு ஏஜென்ட் போட்டுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏதாவது எங்கள் குறைகளை போய் நாங்கள் புதுச்சேரி சொல்லணும்னு நினச்சா அங்கே ஒரு மூணு பேர் அருண் ஒருத்தர் இன்னொருத்தர் காண்டாய்டார் அந்த கான்ராய்டாரம் கட்சிக்காரங்க என்ன தெரியும் காண்டாய்டாரர் தான் இவருக்கு எல்லாம் பண்ணுறார் நாங்கள் கொண்டு போய் கொடுக்குற புகார் எங்களுடைய வேதனைகளெல்லாம் தெரிவிச்சா அதை அவங்க தடுக்கிறாங்க எவ்வளோ பெரிய கொடுமை திமுக உழைச்சி நாங்கள் இருக்கோம் அவர் சொந்தக்காரங்களுக்கு தான் போட்டிருக்காருங்க சீனிவாசன் பதவி போட்டுக்க போகிறான் உருஸ் மூத்து வேலை கூட தெரியாத வாசல் ஒருத்தருக்கு பகுதி சேடம் அவர் யார் அப்படின்னா இவருடைய சொந்த அத்தை பையன் இவங்க அக்கா வீட்டுக்கார் இன்னொருத்தர் பரத்னு ஒருத்தர் இருக்கார் அவர் யார் அப்படின்னா அவருடைய இவருடைய அக்கா பையன் அதை விட நான் அவரை சேர்க்க மாட்டேன் இவரை சேர்க்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டுட்டாங்க இந்த கட்சி ஒற்றுமையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம் நல்லது எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம் இவங்கள தொண்டர்கள் ஆனால் வெளிக்காட்ட முடியல ஆனால் சீனிவாசன் தன்னுடைய சொந்த அக்கா பையனை வச்சு ஒரு தலைவர் நான் ஓப்பனாக சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்க வேண்டாம் வைத்தியங்க என்ன வருவார் அவருக்கு போய் இவர் எல்லாமே பார்ப்பார் பணி விடையை பார்ப்பார் ஏன் பணிவிடையை பார்க்குறவர் இப்படி வேலை பார்க்குறாரு கட்சிக்கு குந்தம் நினைக்கிற மாதிரி தாராளமாக நாங்கள் கட்சியில் சேர்த்துக்கலாமே அண்ணாதிமுக ஒன்றும் இல்லை ஆ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அண்ணாதிமுகங்கிற பேனரில் எவ்வளவுனோ உழைச்சிருக்கோம் எவ்வளோ பெரிய தலைவர்கள் வச்சுருக்காங்க இந்த கட்சியை ஒதுங்கி ஓரம் ஓரமாக நிற்கிறாங்க எவ்வளோ தலைவர்கள் இந்த கட்சியை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒரு பத்து வட்டச்சார பேருக்கு சொல்ல தெரியாத ஒருத்தர் பொருளாளர் எவ்வளோ வியாபாரம் வியாபாரமாக கட்சி உழைப்பு இதெல்லாம் நாங்கள் யாருக்கு அப்படி சொல்கிறது தெரியல நான் கேள்வி கேள்விப்பட்டேன் என்னை ஜாதியை சொல்லி திட்டுறாரு என்னை பதவியை ஒட்டி எடுக்கிறாரு அதனால் என்னுடைய அரசியல் லைஃப்பில் நான் இதுவரைக்கும் இப்படி ஒரு மாவட்டச்சரை பார்த்தது இல்லைங்க ஏப்பா நீ வந்து இவர் பதவி மாவட்ட போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கிது எங்கள் பொதுச்செயலாளரை பதவி பெருச்சாளி அப்படின்னு ஒரு பேரை சொல்லி ரொம்ப நாக்கூச மாதிரி பேசினார் இது எங்களுக்கு லேட்டாக தான் தெரிஞ்சிச்சு ஏன் அப்படி பேசுகிறீங்க என் பிள்ளை கூடாது உங்களுக்கு என்ன பிள்ளைங்க தெரிஞ்சால் நம்ம போட்டுக்க முடியாதுன்னா வேலையாக போடுறோம் பண்ண அப்படின்னு சொல்லி அசிங்கமாக பேசினார் இதெல்லாம் கட்சியோட நலன்கிறது வெளிக்காட்டிக்கல ஆனால் இப்போ என்னால் முடியலை ஒன்றுமே செய்யாத ஒன்றுமே இந்த கட்சிக்குன்னு எதுவும் பண்ணாத ஒருத்தர் ஒரு பொருளாதர் இந்த கட்சிக்கு யார் வேணாலும் வரலாம் இந்த கட்சியில் யார வேணும் எம்எல்ஏ அளிக்கலாம் அது இந்த கட்சிக்கு உண்டு ஆனால் அடிப்படையில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சவனால் ஒரு கட்சி பதவிக்கு வரணும் ஒரு வார்டு வேலை கூட பார்க்காத ஒரு பகுதி சேடாது சொந்த அத்தை பையன் சொந்த அக்கா வீட்டுக்கார் இன்னொருத்தர் ரோஜர்னு ஒருத்தர் போட்டிருக்காரு அவர் ரோஜர் யார் அப்படின்னா அவங்க அப்பா அவங்க கம்யூனிட்டி அவங்க அம்மா ஒரு கிறிஸ்த பிள்ளைமார் இவருடைய துணை மனைவியாரும் பிள்ளை பிள்ளைமார்தான் இந்த உறவை வச்சு அது ஒரு உறவு அவங்க அக்கா வீட்டுக்காரருக்கு பதவி பெரிய பதவி அவங்க ஒய்ஃபோட உறவினருக்கு ஒரு பெரிய பதவி அவங்க அக்கா பையனுக்கு பதவி ஏற்கனவே சண்முகம் ஒருத்தர் இருக்காருங்க அவர் எந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்காரான்னு கொஞ்சம் பாருங்கள் இது மட்டும் ஆனால் கட்சிக்காரர் பட காலமாக இருந்திருக்காரு அவர் உடம்பு முடியலையா என்னான்னு தெரியலை ஏற்கனவே அவருக்கும் இவருக்கும் சொத்து திறனாக இருந்து சொத்து சட்டலாம் இருந்து பேஸ் கேஸ் வரைக்கும் போனாங்க காவல்துறை வரைக்கும் இன்னும் சொல்ல போனால் இதே சீனிவாசன் மண்டி செயருங்கிற ஒரு திமுக எதிர்த்து நின்னார் அன்னைக்கு நிற்கும்போது இதே வெள்ளமண்டி சங்குங்கிற அவருடைய அண்ணன் தான் எனக்கு கட்சி வேலை பார்க்கலை என்னை வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணி என்னை தோக்கடித்தார் அப்படின்னு சொல்லி அவரை கட்சி விட்டு எடுக்கணும் நடவடிக்கை எடுக்க சொல்லி இவர் புகார் மனு எழுத்துப்புறமாக கொடுத்தாரு எந்த நிகழ்ச்சிக்கும் வராது அவருக்கு ஒரு அணிச்சாளர் கொடுத்துருக்காரு ஆனால் அவர் கட்சிக்காரங்கிறத நான் ஏற்றுக்கிறேன் இப்போ செயல்பாடு இல்லை இப்படி உறவினர்களாக வச்சுக்கிட்டு இருந்தேன் இது என்ன கட்சி அதிமுக பல பேரோட உழைப்பு இந்த கட்சியில் இருக்குது குடும்ப அரசியலை ஒழிக்கணுன்னு தான் இந்த கட்சி உருவானது இந்த கட்சி நடந்தது இன்னையே வரைக்கும் ஆனால் சீனிவாசன் குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காரு திராவிட மாடல்னு சொல்லிகிட்டு இருக்காங்க திருச்சி மாநகரை பொறுத்த வரைக்கும் சீனிவாசன் மாடல்னு ஒன்று நடந்துக்கிட்டுருக்கீங்க இதை யாரும் வெளிக்காட்ட முடியலை நான் பல பதவியை அந்த கட்சியில் பார்த்துட்டேன் பெரிய இதெல்லாம் பதவி இது வர முடியலன்னா கூட அரசு பதவியில் வர முடியலைனா கூட எவ்வளோ பதவியை பார்த்துட்டேன் கட்சி பதவி கீழேருந்து மேலே வட்டச்சாளர் இருந்து எம்ஜிஆர் இளஞ்சனி மாவட்டச்சாளர் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் பகுதி கழக செயலர் பல பதவி இதுக்கு மேலே இன்னும் நிறைய பதவிகளை பார்த்துருக்கேன் ஆனால் என்னோடய உழைப்புக்கு தான் நான் யாரையும் போய் இந்த அவங்கள்ட்ட பதவி கொடுக்கிறீங்களே என் உழைப்புக்கு கூப்பிட்டு கொடுத்தாங்க கட்சி கட்சி கூப்பிட்டு கொடுத்துச்சு கட்சியில் இருந்த மாவட்ட செயலரே எனக்கு என்னையே நீங்கள் நல்ல வேலை செஞ்சு கூப்பிட்டு கொடுத்தாங்க எனக்கு பதவி பெருசே இல்லை பதினோரு ஆண்டு காலம் இவரும் எம்ஜிஆர் வந்து தலைவரானு இந்த கட்சிக்கு ராப்பாலாக பாடுபட்டிருக்கேன் கேட்டதால் புகை யாராவது கொடுத்துருக்கேன் இது புகார் வந்து நான் புகாராக கொடுக்கல இப்போ தான் புகாராக அவங்கக்கிட்ட சொல்கிறேன் ஏன்னா என்னுடைய தகவலை வந்து சொல்கிறோம் இதுக்கு முன்னால் புகாராக வந்து வட்டச்செயலர்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க வட்டச் செயலர்கள் ம மற்ற நிர்வாகிகள் அனைச்செயலாளர்களும் கொடுத்துருக்காங்க இவங்க கொடுத்தவங்க அத்தனை பேர்த்தோட மனுவும் பொதுச் செயலருக்கு போகலை என்று சொல்லும் போது எடப்பாடி அவர்கள் திட்டினு இன்னும் வரையும் பொதுச்செலருக்கு போடல போகாததுக்கு காரணம் அவரை சுற்றி இருக்க ஒரு மூணு பேர் அவர்கள் எதனால் தடுக்கிறாங்கன்னு தெரியல இந்த திருக்குமரனுங்கிறவர் தான் அவர் ஒரு காண்டா இருக்கார் கட்சிக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை நம்பிக்கையானவர்கள் தப்பு கிடையாது அருண் அருண்கிற ஒரு நம்பிக்கையானவர்கள் தான் தப்பு கிடையாது அவர் வந்து தடுக்கக்கூடாது திருச்சி மாவட்ட நானே ஒரு மூத்த நிர்வாகி தாங்க இப்போ நீங்கள் ஐயப்பனுங்கிறவர் கேட்டு பாருங்க தெரியுது கட்சி நல்லா இருக்காங்க அதாவது அவங்களாம் பதவி பெயரும் நான் கட்சி நலன்கடி தான் வந்திருக்கேன் அமைச்சர் சொல்லிருக்கீங்களா அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்னா அவங்களுக்கு தெரியுங்க ஆனால் இருந்தாலும் அவங்க போய் இதை வந்து சொல்ல முடியாது இது வேறு மாவட்டம் உங்கள் மாவட்டம் வேறு எங்கள் மாவட்டம் வேறு ஆனால் நடக்கிறத கூர்ந்து கேட்டாங்கன்னா கேட்குற தன்மையோடு கேட்டாங்கன்னா சொல்ல தயாராக இருப்பாங்க பக்கத்து மாவட்ட செயலாளர்கள் இதில் இருந்து ஏற்கனவே இந்த திருச்சி மாணவர்கள் பார்த்தவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இங்கே நடக்கிறது என்னங்கிறது நல்லா தெரியும் அவர் என்ன நாங்கள் சன் டிவியில் பிடிச்சி போடுவான் அந்த வாரம் இந்த வாரம் எம்ஜிஆர் வாரம் சிவாஜி வாரம் ரஜினி வாரம் கமல் வாரம்னு சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் முந்தி ஒரு ஒரு மேடத்தை வச்சு அவங்க வாரம் அவங்க மாதம் மாதிரி ஓடிச்சு அவங்களுக்கு எதாவது அது இதுன்னு சொல்லி இன்றைக்கும் ஓடிக்கிட்டு இருக்காது அவருக்கு டென்ட்டு பொருளாளர் வாரம் பொருளாளர் மாதம் அப்படி ஓடுதுங்க கட்சியாக கட்சியாக நடத்தலாம் பரவாயில்லைங்க அதிமுக அப்படின்னா தலைமைக்கு அனுப்புவீங்க அனுப்பிச்சுருப்போம் தலைமைக்கு அனுப்புவதுன்னா அதுக்கப்புறம் எல்லாம் உணர்ச்சியாக இருந்து அது போவீங்க அந்த மாதிரி எதுவும் பார்க்க முயற்சி பண்ணிங்களா இப்போ சமீப காலமாக சோரட்டு கூட நிறையா விட்டுட்டாங்க ஆமாங்க அவருக்கு எதிராக அது கூட அவருக்கு எதிராக விட்டு சொல்கிறாங்க அவர் யாரும் அவரே ஒரு விளம்பரதாரிங்க அவர் அதை ஒட்டுனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பழனியாண்டின்னு ஒரு எம்எல்ஏ பேசியிருக்கார் அவர் பேசுனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போ இதில் எல்லாம் அதுக்கு சரியான பதிலை கொடுத்தா தான் கீழே இருக்க தொண்டை கொஞ்சம் எளிச்சி பெறுமா அதாவது சந்தைக்கு போகிற மாதிரி தானே ஒரு கட்சி அரசியலுங்கிறது எவ்வளோ பெரிய வேகம் விரிவு கொண்டாரு நடவடிக்கை அந்த அந்த நடவடிக்கை நான் வந்து என்னென்னா சீனிவாசன் மாவட்ட மாவட்டச்சாரி இருக்கிற வரைக்கும் இருக்கிற இப்போ எந்த பதிப்பையும் எனக்கு ஒரு பதவி போட்டிருக்காரு அவர் போட்ட பதி அவருக்கும் இந்த கட்சிக்கும் தகுதி இல்லாத ஆள் எங்கள் பொதுச்சாலே திட்டினவர் போய் டிடிவி கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு அவர் உட்கார வச்சு திட்டினவர் இன்றைக்கி கட்சியில் ஒரு மெம்பர் இல்லாத ஆளுங்களையாக பதவி போட்டுக்கிட்டு கட்சிக்குன்னு நீங்கள் யாராவது கேளுங்க ஒரு பத்து வட்டச்சார்களை சொல்ல தெரியுமான்னு கேளுங்க இன்றைக்கி போட்டுக்க பொருளாளர் எத்தனை லட்சம் கை மாறிச்சின்னு எனக்கு தெரியாது ஆனால் இந்த கட்சிக்கு எல்லாம் வரணும் புதுமையாக வரணும்னு அதில் எனக்கு எந்த மாற்ற கருத்து இல்லை அம்மா புதுசு புதுசாக ஆள்லாம் உருவாக்குவாங்க ஆனால் அவர் திடீர்னு ஒரு பெரிய பதவி கொடுக்குறதுங்கிறதே சாதாரண சொன்னால் பதவி அப்படியாக தான் இருக்கலாம் வேறு என்ன இருக்கு அவருக்கு என்ன வேறு நான் என்ன சொல்கிறேன் இப்போ ஒரு சாதாரண ஒரு தொண்டனை யாரும் ஒருத்தரை போட்டால் அது ஒரு இதாக எடுக்க முடியாது நீ ஒரு முக்கியமான ஆள் திருச்சியில் மெயினானவர் அவருக்கு போட வேண்டிய காரணம் அவர் அனுதாபம் தப்பு கிடையாது அவருக்கு போற விட்டாங்க என்ன எத்தனை கூட்டம் எத்தனை கூட்டத்துக்கு வந்திருப்பாங்க ஒரு பதவி போடுறோம்னா இப்போ நான் வந்து எண்பத்தி ஏழுலருந்து மத்திய மந்திரி சிதம்பரத்தை அடிச்சிருக்கேன் அஞ்சாவது ஆள் நான் எங்களுக்கு ஜாமீன் எடுத்ததே அம்மா தான் அடிச்சிருக்கேன்னா அடித்த வழக்கு அடிக்கலை அடித்த வழக்கு அப்படி தான் சொல்லுவோம் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நம்ம சந்திச்சிடணும் எங்களோட உழைப்பை பார்த்து கூப்பிட்டு கொடுத்தாங்க தொண்ணூத்தாறில் ஜெயிலுக்கு போன அம்மாவுக்காக கருணாநிதி ஆட்சி ஜெயிலுக்கு போனவரில் நானும் ஒருத்தன் நான் வந்து இது மேலே என்ன சொல்லி தெரியல உழைப்பு தலைமை நடவடிக்கை போச்சு பதான்னு சொல்லிட்டீங்கன்னா எங்கள் பொதுச்செயலாளி தகவல் போய் கீழே உள்ள அந்த மூணு பேர் தடுக்கிறாங்க இந்த மூணு பேர் எதோ சொல்கிறாங்க அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல அதை விட சக்கரவர்த்தி மாதிரி வராரு இளங்கோங்கிறவர் இளங்கோங்கிற ஒரு மாவட்ட செயல் அவர் அவருக்கு மாவட்டம் தான் பார்க்கணும் அவருங்க ஒரு ஏஜெண்ட் வச்சுக்கிட்டு போட்டு பதவியை எடுக்கிறது பதவி கொடுக்கறது எங்களுக்குள்ள நான்லாம் உழைப்பில் தாங்க வந்திருக்கேன் என்னுடைய சக்தி உழைப்பு தான் நான் எவர்கிட்ட பொருள் கொடுத்து காசு கொடுத்து பதவி வாங்கலை நடவடிக்கை நடவடிக்கை சீனிவாசன் நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கணும் இது அதுக்கு போகணும் போகிறதுக்கு அவங்களை மாதிரி பத்திரிக்கைக்காரங்க கொண்டு போய் நீ சேர்க்குறது தாங்க ஏன்னா இவ்வளோ நாள் கொடுத்துருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு பேர் பெடிசன் கொடுக்குறாங்க அதில் எனக்கு சம்மந்தமே இல்லை ஆனால் நான் தான் போனேன் இவர் கிரீட் பண்ணுறேன் போய் மேலே எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை ஆனால் கட்சிக்காரன் போகிறான்னா நான் என்ன பண்ண முடியும் போட வழக்கு போடும் அந்த வக்கீல் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அது கலந்துட்டு ஏன்னா கட்சியோட கருதி நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன் யோசிச்சு பாருங்க ஒட்டச்சேர எங்கள் சமுதாயத்துக்காரர் எடுக்கிறார் என்ன செஞ்சார் சொல்லுங்கள் எடப்பாடி படத்தை போட்டார் இவர் படத்தை சின்னதாக போட்டால் அப்படி அதை சொல்லி எடுத்தால் என்ன அதே மாதிரி இந்த மற்ற ஆட்களையும் எடுத்திருக்காரு போஸ்டரில் அடித்தா இந்த ஒவ்வொரு பேரும் அடிச்சிக்கிட்டு இருக்காங்க நல்லா வேகமாக இவர் படத்தை பெருசாக போடணும்னா நம்ம என்ன பண்ணுறது எங்களுக்கு ஃபோன்லாம் பேசியிருக்காரு அதெல்லாம் நேரடியாக சொல்ல முடியாதுங்க ரெக்கார்டெலாம் கிடையாதுங்க சொல்லியிருக்கார் அதுக்கு உதாரணம் உதாரணம் என் படத்தை போடலை அப்படின்னு சொல்ல பேர் தர் சொல்லுவார் ஏன் இப்போ நடந்துகிட்டு இருக்குது இப்போ ரெண்டு பனிப்பட்லாம் போஸ்டரில் அடிச்சிக்கிட்டு இருக்காங்க எங்கள் படத்தை போடல என் படத்தை போடாமல் ஒருத்தர் ஒரு ப்ரெஸ்ஸில் பேசியிருக்காரு பேர் கேட்காதீங்க ஒரு பகுதி சில பேசியிருக்காரு இன்னொரு தொண்டர் இருக்கேன் நீ என்ன இதில் வந்து இப்போ மாவட்ட செயல்படத்தை போடாமல் இருக்கேன் இப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டுருக்கேன் தெரியுமில்ல வீடு கூடியவர்கள் என்னென்னமோ பண்ணுறோம் பேரும் வராது எடுத்துருவோம் ஒழுங்காக மாவட்ட செயல்படத்தை போதுச்செயல்தான் எங்களுக்கு கட்சி எங்களுக்கு பொதுச்செயலர் தான் அந்த காலத்துலேருந்து இன்றைய காலம் பொதுச்செயலர் தான் எங்களுக்கு அவர் நடவடிக்கை தெரியாதுங்க ஆனால் அவர் பதவி போட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கு சில குட்டியாச்சினா அனுப்பிச்சாங்க முன்னாலே தெரிஞ்சிருந்தால் நாங்கள் தடுத்துருக்கோம் பொதுச்செயல சொல்லி நிச்சயமாக அவர் போயிருக்காது இப்போ அவர் காதுக்கு போகல அதுக்கு காரணம் என்னென்னா இந்த இளங்கோ மாதிரி இடத்துல யாரோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஏன்னா இவரை போய் நம்ம அறிவிச்சிட்டோமே நம்ம மா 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 பேர் மா பேர் கெட்ட நம்மளை மேலே நடவடிக்கை எடுத்துருவாங்களே அதனால சொல்லி காப்பாற்றி இதை கொண்டு போகாமல் இருக்காங்க ஆனால் ஏற்கனவே கீழே நாடுகள் அது பார்த்தபோல தான் ஒரு கை கூட இருந்தாங்க இப்போ எப்படி பேசுகிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் தேர்தல் வருடம் அவர் தான் மாவட்ட ஜன விவகாரம் மாத்திர மாதிரி கட்சிக்காரங்க சொல்லி சொல்கிறாங்க அந்த நடவடிக்கை நீடிக்கிறேன் முடியும் அவருடைய ஆதரவு தான் பேசுவா நீங்கள் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போய் பாருங்கள் அவர் நடத்துகிற பொறுப்பு குறுக்கூடத்தில் இப்போ வரைக்கும் நடக்குது ஒரு செயல் ஒரு செயலர் கூட நடக்குது அந்த கூட்டங்களில் ஒரு குறிப்பிடத்தில் ஆளுநர் உட்காந்து வச்சுப்பார் அவர் பேசும்போது கைத்தட்டுவாங்க எவ்வளோ சப்ஜெக்ட் எவ்வளோ கருத்துக்கள் சில பேர் நல்லா பேசுவாங்க ஆனால் மூத்தவர்கள் பேசுவாங்க நான் யாரையும் பேர் சொல்லக்கூடாது நீங்கள் வேணால் பாருங்கள் கை அவரு தட்டிட்டு அவர் பேசி முடிச்சுன்னா அவங்க போயிடுவாங்க இது நடக்குது என்ன அப்படிப்பட்ட தலைவர்னு எங்களுக்கு தெரியல இந்த கட்சியை அதிமுகங்கிறத மறைச்சி திமுகங்கிறது ஆதரவோட நேரு பேர் சொல்லணும் மந்திரிகள் தொடர்போட நல்ல இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு நீங்கள் அதை செக் பண்ணணும்னா அவருடைய ஓட்டுநர் சதீஷ் திமுகவுக்காக தான் செயல்படுறாரு திமுக வெற்றிக்காக பாடுபடுறாரு எவனாவது ஒருத்தர் ஒரு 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 உறுப்பினர் அது ஒருத்தர் போட முடியுமா மாவட்ட பொருளாக வந்து சின்ன விஷயம் திமுக நடந்துருமா இல்லை வேறு கட்சியில் நடந்துருமா நீ அந்த அதுவும் சொன்னங்க இல்ல அந்த டைம்ல தான் ஜாதி பேசுகிறாரு இல்லை நான் அதுக்கு முன்னால் என்னங்க எங்கள் வட்டாச்சாராம் என் ஜாதி சமுதாய சமுதாயத்தான்னு சொன்னால் நல்லா வேலை பார்க்குற பையன் நல்ல வேலை பார்க்குற பையன் எம்பி வளர்களுக்கு ஃபுல்லாக இருந்து வேலை பார்க்குற பையன் ஒரு ராஜாங்கிறவர் அவர் எதுக்கா என்ன காரணத்துக்காக எடுக்கிறாரு இந்த ஜாதி தானே இன்னொரு அனீச்சரே எடுக்கிறாரு எதுக்கு எடுக்கிறாரு இப்போ என்ன எடுக்கிறாரு அடித்த ப பதவியில் இருந்து எதுக்கு எடுக்கிறாரு கோனு ஆ கேட்டேன் கட்சிக்காரர் மாவட்டசார பேச்சார் சீனிவாசனெல்லாம் கிடையாது அதுக்கு அவர் பதில் கொடுக்குறாரு பேச்சில் அவர் சொன்ன அந்த எந்த கருத்துக்குமே பதில் சொல்லுங்க நீங்கள் அதை நல்லா பாருங்கள் ஃபுட்டேஜில் உங்களுக்கு இந்த எல்லாம் போட்டால் எங்கள் குரூப்பில் கட்சி குரூப்பில் பார்த்தீங்கன்னா பாட்டு போடுறாங்க சிங்கம் வந்துருச்சு புளி வந்துருச்சுன்னா அவர் பேர்த்தா போட்டு அவர் பேசினதை போடணும்ல அவர் பேசுனது என்ன கட்சிக்காரன் தொண்டாலெலாம் என்ன உங்கள் காலில் வந்து முழுதான்னு கேட்குறாரு சொல்கிறாரு ஒரு மாவட்ட ஆட்சியர் அவங்க எங்கள் கட்சிக்காரனை பற்றி அவர் பழனியாண்டி பேசல மாவட்ட ஆட்சியர் மட்டும் பற்றி தான் பேசியிருக்காரு மாவட்ட ஆட்சியர் இன்னும் தொழில் பண்ணுறாரு இன்னும் மாதிரி இருக்கார் சீனிவாசன் ஆ சீனிவாசன் இப்படி பண்ணுறாருன்னு சொல்கிறாரு நீங்கள் அதனால் கே கேளுங்க அந்த ரெண்டு உங்கள்கிட்ட இருக்கும் வந்திருக்கும் போராட்டம் பண்ண போகலைங்க அவரே விரும்பலையா அவரு அது சரியான பதில் கொடுப்பில்லையா அந்த நேரத்தில் கேட்டேன் நான் கட்சிக்காக கேட்குறேங்க ஏங்க நாளைக்கு இப்போ எனக்கு பிடிக்கல நாளைக்கு வேறு கட்சிக்காரங்க எங்கள் மாவட்டத்தில் அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னா நான் முன்னால் நிற்பேன் அதான் அதே உள்காட்சியில் சண்டை நடக்குதுன்னா நம்ம என்ன செய்ய முடியும் சமாளம் தான் மரத்த முடியும் சண்டை போட்டுக்காய்ங்க தான் சொல்ல முடியும் இப்போ நானே வெளியே வந்து வந்து நிற்கிறேன் பொறுப்பு பண்ணி ஜாதியை சொல்லி அதை தாங்க சொல்கிறேன் ஒரு ஒரு வட்டச்சாரர் எங்கள் சமுதாயத்துக்காரர் எடுத்திருக்காரு அதுக்கு என்ன உள்ளர்த்தம் அதுவும் ஒரு காரணம் அப்போதான் சார் பேசினாங்க சொல்லிக்கிறது திட்டுநாரங்க எனக்கிட்ட ஒரு திட்டுநாரங்க மூணு முறை நான் பேசும்போது வன்மையாக ரெண்டு முறை வன்மையாலாம் பேசலை ராஜா எடுக்கும்போது என்ன உங்கள் ஜாதிக்கரணு என்ன இன்னொரு அணிச்சலாக இருக்கும்போது என்னென்ன எப்பப்போ தான் நீங்கள் உங்கள் ஜாதிகாரனே எடுத்துருக்காங்க ஆனால் அவர் அவர் சமுதாயத்துக்காராக போட்டிருக்காரு சமுதாயத்தில் கூட தப்பு கட்சிக்காரன் கொடுப்போம் நான் தான் சொன்னேன் வெள்ளமண்டி சென்மும் கட்சிக்காரர் இருக்காங்க ஆனால் சொந்தக்காரனாக போட்டு இந்த கட்சி என்ன கட்சிங்க அதுக்கு திமுக தேவலாமல இருக்க திமுகனால் இது என்றைக்கு கம்மி தான் கனிமொழி இப்படி முரட்சடி மாதிரி கம்மி தான் வருது இவர் கணக்கு நீங்கள் எடுத்திங்கன்னா அது அளவுக்கு அதிகமான உறவுகள் பழனி அன்னைக்கு சரியான பதில் கொடுக்கலங்க அதை கேட்டதுக்கு நீ உன் வேலையை பாரு நீ ஜாதி பிரச்சனை கொண்டு கூடாத நீ உன் ஜாதி என்ன அப்படின்னு சொல்லி கேவலமாக பேசினார் வாயில் வர முடியல வார்த்தை ஏன் கட்சிக்காவது கேட்குறேன் சொல்ல முடியல இப்போ என்னென்னா அதில் இவரே த பெருசாக்கி தமிழ்நாட்டில் வரைக்கும் பெருசாக வரும்போது இவரே ஒரு போஸ்டர் வச்சிருப்பார் கோடை இருக்குது எனக்கு அவர் சந்த சந்தேகமாக வருது எங்கள் எங்களை நாங்களாம் பண்ணணுன்னுங்கிற மாதிரி எங்களுக்கு பிடிக்காதலாம் பண்ண மாதிரி ஏதோ ஒரு கிரியேட் பண்ணுறாரு அதனால் சீனிவாசன் மாவட்ட சார்ந்த வரைக்கும் நான் இப்போ இருக்கிற பதவியும் இருந்து விலகி எடப்பாடியார் உண்மை தொண்டனா அதிமுகவில் தொடர்ந்து தொண்டனா நீடிப்பேன் இருப்பேன் ஆமாம் இல்லை நான் தொடர்ந்து தொண்டனா நீடிப்பேன் அது தொண்டனாக இருக்கிறது நான் யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அதிமுக ஒன்று சேர்ந்து இப்போ எல்லா தொண்டர்களுடைய இன்னும் ஒன்று சேர்ந்து இந்த கட்சி எதிர்கட்சியே இல்லாத ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தது அது மாதிரி உருவாகும்னா மேலே ஒன்று நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது என்னை போல தொண்டர்களுக்கும் தோணுது அதுக்கு ஆக்கப்பூர்வமாக வேலைக்கு செஞ்சாங்கன்னா அண்ணாதிமுகவுக்கு பெரிய கோடான போடு போட்டு தும்புடு போட்டு அது என்றைக்கும் அந்த தொண்டனாக இருந்து வேலை செய்யணும் என்றைக்கும் அதிமுக தான் இன்னைக்கில் மாவட்டம் இவர் இருக்கிற வரைக்கும் என்னால் அவரோட பயணிக்க முடியாது கட்சியை கெடுக்கிறாரு பதில் எடுத்து நடக்கணும் எங்கள் பொதுச்சாளர் தான் எடுக்கணும் எங்கள் பொதுச்சாளர் கொண்டு போகணும் கீழே உள்ள இப்போ நான் சொன்னேன் ஓப்பனாக பேசணும் யாரும் சொல்ல பயப்படுவாங்க இதனால் இப்போ சொல்கிறதுனால இதை வச்சு கூட என்னை வந்து நீக்கணும்னு நினைக்கலாம் அதனால் நான் அதை வந்து கவலைப்படலை ஏன்னா நிறைய பதவி பார்த்துட்டோம் இனி வர சந்ததிகள் எங்கள் அண்ணா திமுக சார்ந்தவங்க நல்லா இருக்கணும் அந்த கட்சி நல்லா இருக்கணும் அம்மா சொன்ன மாதிரி நூறு ஆண்டு ஜிய சொ அதை சொல்ல முடியாதுங்க அதை வந்து சப்போஸ் கேஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் பேசி பண்ணிக்கிறேன் கேஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்கேன் அதுக்கு தான் வக்கீலை கொண்டு வந்து கலந்தேன் ஏன்னா நான் இப்போ இதுக்கு வந்துடுறேன் அடுத்த நடவடிக்கை போனால் இப்போ ஒன்றும் இல்லை நான் வந்து இப்போ கட்சிக்காரன் அதனால் என்னால் வந்து இதில் தான் சொல்ல முடியும் அடுத்த நடவடிக்கை போகிற காலகட்டங்களும் வருதுன்னா வக்கீலை கொண்டு வந்து கேட்டேன் அண்ணா நீங்கள் என்னன்னு சொல்லுங்கண்ணே பிரச்சனை சொல்லுங்கண்ணே ஏன்னா சமுதாய உணர்வுன்னு இருக்கும் அவருக்கு வந்து உறவுகள்னு மட்டும் தான் இருக்குது சமுதாய உணர்வுகள் வந்து இது திட்டினது ஓரளவுக்கு ரெண்டு பேரும் பேர் நான் மறைச்சாலும் ரெண்டு மூணு பேர் பார்த்தவங்க சொல்லிட்டாங்க இவங்கள்ட்ட சொல்லும்போது இவங்க ஒரு தலைவராக இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க ஒரு வக்கீலுங்கிற முறையில் என்னை கூப்பிட்டு கேட்குறாரு சரி என்ன அந்த அளவுக்கு நடவடிக்கைக்கு போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன் அவர் திட்டுனது என்னை சமுதாய அதுக்கு தான் எடுத்து சொல்லிட்டேன் விட்டேன் என் சமுதாயத்தை சேர்ந்த மூணு பேரும் எடுத்திருக்காரு மூணு பேரும் உங்களுக்கு ராஜாவை பற்றி உங்களுக்கு தெரியும் தெற்கு மாவட்டத்தில் இருக்கார் கவுன்சிலர் இருந்தவர் காலமாக இருந்தார் உள்ள ட்ரெஸ்டியாக இருந்தார் இந்த கட்சிக்கு என்ன துரோகம் பண்ணார் இல்லை இந்த கட்சிக்கு இந்த பொருளாளர் வந்திருக்கிற என்ன செஞ்சுருக்காரு சொல்லுங்கள் அவருக்கு செஞ்சுருக்கலாம் எங்களுக்கு வைத்த சொன்னது ஓப்பனாக சொல்லியிருக்காங்க என் ஜாதியை சொல்லி என்னை கேவலமாக திட்டினாருங்க நான் அதை வந்து வைக்கல்கிட்ட சொல்லி நிச்சயம் எடுக்கிறேங்க அது அடுத்த கட்டத்துக்கு போகலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் மாவட்ட சார் இருந்தார்னா இருந்தார்னாங்கிற வார்த்தையே வரக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு கேட்குறேன் சாதாரண துண்டை அடிமட்ட துண்டை எவனை மாடச்சா கூட இந்த சார் இந்த கட்சி ரெண்டே முறை தான் தோற்றுருக்கு தொண்ணூற்றி ஆறில் பெரிய சோதனை ரெட்டலை நான் சொல்கிறது இந்த திருச்சி கிழக்கு தொகுதியை சொல்கிறேன் ரெட்டலை தோற்றுறது ரெண்டே முறை ஒரு முறை தொண்ணூற்றாறு அம்மா சோதனையான காலம் அதில் தோத்துச்சு இப்போ வெள்ளம் மண்டி யார் இப்போ ரெண்டாவது முறை தோத்தார் அதுவும் ஒரு சோதனையான காலம்தான் உள் உள்கட்சி பிரச்சனை இருந்தது இதில் ஆனால் இரட்டை இலை என்றைக்குமே இங்கே ஜெயிக்கும் யாருன்னு என்னாலும் ஜெயிக்கும் சாதாரண தொண்டன் தான் வெள்ளம் பண்ணி நடராஜன் அவரை வந்து ஜெயிக்க வச்சு அழகு பார்க்கலிங்கன்னா நல்ல தொண்டன் என்ன அது மாதிரி என்ன கேட்டால் இப்போ கேட்டால் இது மாதிரி வெளியில் இருக்கவங்களை விட்டுட்டு வெளியிலேருந்து யாரையோ ஒருத்தர் வந்து அனுபவிக்கிறோம் அந்த கட்சியில் நாங்கள் கஷ்டப்பட்டு அப்படின்னு கட்டி அமைச்ச கட்சி இதை விட என்னை விட உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்கள ஒன்று சேர்க்கறதுல தப்பு கிடையாது யாரோ ஒருத்தர் வந்து பொருளாளருன்றீங்களே அவர் இந்த கட்சிக்கு என்ன சாதிச்சிட்டார் அதுக்கு ஒரு மறைமுகமாக வைத்தி வைத்திருக்கிறத போய் பார்க்குறீங்களே இந்த பையன் ஆ அதுக்கு சேர்ந்து பார்க்கலாமே இது என்னுடைய கோரிக்கை இதை இது வந்து பொதுச்செயலர் எடுத்துக்கிறாரா இல்லை கீழே இருக்கிற ரெண்டு அடுத்த கட்ட தலைவர்கள் எடுத்துக்கிறார்க்கு எனக்கு தெரியல ஆனால் தங்கமணி என்ன வேணுமணி என்ன போன்றவங்களுக்கெல்லாம் தெரியும் திருச்சியை பற்றி